தமிழ் சினிமாவில் முக்கியமான நடிகையாக இருப்பவர் தான் கீர்த்தி சுரேஷ். இவரின் அம்மா மேனகா 80களில் சினிமாவில் நடித்தவர் என்பதால் சிறு வயது முதலே தானும் நடிகையாக வேண்டும் என முடிவெடுத்தார் கீர்த்தி. தமிழ் சினிமாவில் நடிக்க துவங்கிய இவர் அப்படியே தெலுங்கு சினிமா பக்கம் போனார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் ஒரு கட்டத்தை தாண்டி தமிழை விட தெலுங்கில் அதிக படங்களில் நடிக்கும் நடிகையாக மாறினார். தமிழை விட இவருக்கு தெலுங்கில் நல்ல வேடங்களும் கிடைத்தது. அதன் பின் பெண் கதாபாத்திரத்துக்கு முக்கியத்துவம் உள்ள கதைகளில் நடிக்க துவங்கினார். பெண் குயின், சாணி காயிதம், மகாநதி, ரகுதாதா என தொடர்ந்து அப்படிப்பட்ட கதைகளை தேர்ந்தெடுத்து நடித்தார். இதில் மகாநதி படம் அவருக்கு தேசிய விருதை வாங்கி கொடுத்தது குறிப்பிடத்தக்கது. கீர்த்தி சுரேஷ் போன வருடம் தனது பல வருட நண்பரான அந்தோணி என்பவரை திருமணமும் செய்து கொண்டாங்க. தற்போது வாய்ப்பே இல்லாமல் இருந்த இவருக்கு ஒரே நேரத்தில் 2 பட வாய்ப்புகள் வந்திருக்கிறது. அதாவது லக்கி பாஸ்கர் பட இயக்குனர் வெங்கி அட்லூயரின் இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் படத்தில் அவருக்கு ஜோடியாக நடிக்க கீர்த்தி சுரேஷை கேட்டிருக்கிறார்கள். ஆனால் இவர் விஜய் தேவரகொண்டாவின் புதிய திரைப்படத்திற்கு கால்ஷீட் கொடுத்து விட்டதால் சூர்யா படத்தில் நடிக்க முடியாதென கைவிரித்து விட்டாராம் கீர்த்தி சுரேஷ். மேலும் மணிரத்னம் பொன்னியின் செல்வன் எடுத்த போது அந்த படத்தில் நடிக்க கீர்த்தி சுரேஷை கேட்டார்கள். ஆனால் இவர் அந்த சமயம் ரஜினியுடன் அண்ணாத்தை படத்தில் நடிப்பதை காரணம் காட்டி நடிக்க மறுத்துவிட்டாராம். மேலும் பொன்னியின் செல்வன் சூப்பர் ஹிட் அடுத்து பல கோடிகள் வசூலை செய்தது. அண்ணாத்த படம் தோல்வியடைந்தது குறிப்பிடத்தக்கது.